சுட்டுக் கொல்லப்பட்ட மெதிகம லசா ஹரக்கட்டாவுடன் தொடர்பு. மெதிகம லசா கொலை தொடர்பில் 4 போலீஸ் குழுக்கள் விசாரணை. வெலிகம துப்பாக்கிச்சூடு, எதிர்க்கட்சித் தலைவர் சபையில் கேள்வி. கிளப் வசந்த படுகொலை, பூசாரியின் வங்கிக் கணக்கில் 33 கோடி ரூபா. பல நடிகைகளுக்கு ஆபத்து, கெஹல்பத்தரவுடன் சிக்கிய பியூமி. யாழ் அரியாலையில் தங்கிய இஷாரா, கைது செய்யப்பட்ட ஆனந்தன், 5 லட்சத்துக்கு நடந்த கடத்தல். பிரான்சிலிருந்து துவிச்சக்கர வண்டியில் யாழ் வந்த சூரன். துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்டு அதன் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தலைவர் பதவி தொடர்பாக சர்ச்சைக்குரிய சூழ்நிலை எழுந்தது. தற்போது சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ஹரக்கட்டா என்ற நதுன் சிந்தகவின் நெருங்கிய கூட்டாளியாக அவர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் தென் மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் கித்சிறி ஜெயதிலக்கவின் நேரடி மேற்பார்வையின் கீழ் நடைபெற்று வருகின்றன. வெலிகம பிரதேச சபை தலைவர் மீதிகம லசா என்ற லசந்த விக்ரமசேகர இன்று காலை 10:30 மணியளவில் அவரது அலுவலகத்தில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். தலைவரின் அலுவலகத்துக்குள் நுழைந்த அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரி ஒருவர் துப்பாக்கிச்சூடு நடத்தி தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இன்று தலைவரை பொதுமக்கள் சந்திக்கும் நாள் என்பதால் பொதுமக்கள் அவரை சந்திக்க நேரம் வழங்கப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். வெள்ளை நிற உடை மற்றும் கருப்பு நிற முகக்கவசத்துடன் சாதாரண நபரை போல உடை அணிந்து வந்த துப்பாக்கிதாரி மக்களுடன் காத்திருந்துள்ளார். இதன்போது பெண்ணொருவர் தலைவரின் அலுவலகத்துக்கு சென்று கடிதம் ஒன்றில் கையெழுத்தை பெற்று வெளியில் வந்த வேளை துப்பாக்கிதாரி அலுவலகத்துக்குள் நுழைந்ததாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு பிறகு துப்பாக்கிதாரி மோட்டார் சைக்கிளில் ஏறி தப்பிச் சென்றுள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் தலை மற்றும் கழுத்தில் பலத்த காயத்துடன் கீழே விழுந்து கிடந்த தலைவரை அங்கு கூடியிருந்தவர்கள் உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுத்தனர். எனினும் அவர் உயிரிழந்ததாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. 38 வயதான லசந்த விக்ரமசேகர மேதிகம பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டுக்கு பிஸ்டல் வகை துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டதாகவும் துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வெலிகம பிரதேச சபை தலைவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் தென் மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தலுக்கு அமைய 4 குழுக்கள் தற்போது விசாரணைகளை தொடங்கியுள்ளன. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU வுட்லர் இதனை தெரிவித்தார். மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இருவர் கைத்துப்பாக்கியை பயன்படுத்தி இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இந்த கொலைக்காக 4 தோட்டாக்கள் பயன்படுத்தப்பட்டதாகவும் ஆரம்ப விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. வெலிகம பிரதேச சபை தலைவர் மிதிகம லசா என்ற லசந்த விக்ரமசேகர இன்று காலை 10:30 மணியளவில் அவருடைய அலுவலகத்தில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் லசந்த விக்ரமசேகர அலுவலகத்தில் பொதுமக்கள் தின நடவடிக்கைகளை முன்னெடுத்து வரும் வேளையில் அவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. தனது கடமைகளை செய்து கொண்டிருந்த போது நடத்தப்பட்ட இந்த துப்பாக்கிச் சூட்டில் பலத்த காயமடைந்த அவர் உயிரிழந்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இந்த தவிசாளர் என்பவர் மக்கள் பிரதிநிதியொருவராவார். மக்கள் பிரதிநிதிகளால் கூட பொதுமக்கள் தின நடவடிக்கைகளை முன்னெடுத்துச் செல்ல முடியாவிட்டால் இது தேசிய பாதுகாப்பு சார்ந்த பிரச்சினையொன்றாக அமைந்து காணப்படுகிறது என்று எதிர்க்கட்சித் தலைவர் இங்கு மேலும் தெரிவித்துள்ளார். கிளப் வசந்த படுகொலை தொடர்பில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள தேவாலய பூசாரியை எதிர்வருகின்ற 24ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. லொக்குப்பேட்டை என்பவர் கிளப் வசந்த என்று அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேரா கடந்த 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 8ஆம் தேதி அதுருகிரிய பிரதேசத்தில் வைத்து சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீசில் வைத்து கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டதை அடுத்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு பிரிவின் சட்டவிரோத சொத்து விசாரணை பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விசாரணைகளின் அடிப்படையில் சந்தேக நபரான தேவாலய பூசாரி அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். தேவாலய பூசாரியின் வங்கிக் கணக்கில் 33 கோடி ரூபாவுக்கும் அதிகமான பணம் வைப்பிலிடப்பட்டுள்ளதாகவும் அந்த பணம் லொக்குப்பெட்டிக்கு சொந்தமானது எனவும் போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதனையடுத்து தேவாலய பூசாரி கொழும்பு நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் 7 நாட்கள் போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தற்போது போலீஸ் காவலில் உள்ள ஒரு குற்றவாளியான கெஹல்பத்தர பத்மேயுடனான உறவு குறித்து நடிகை பியூமி ஹன்சமாலியிடம் விசாரணை மேற்கொண்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பியூமி ஹன்சமாலி நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி வாக்குமூலம் பதிவு செய்துள்ளார். 3 மணி நேரத்துக்கும் மேலாக அவரது வாக்குகளை பதிவு செய்ததாக போலீசார் தெரிவித்தனர். கெஹல்பத்தர பத்மேயுடன் தொடர்பில் இருந்த மேலும் பல மாடல் துறையில் இருந்தவர்கள் மற்றும் நடிகைகள் தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதற்கமைய எதிர்வருகின்ற நாட்களிலும் மேலும் பல மாடல்கள் மற்றும் நடிகைகளிடம் விசாரிக்க திட்டமிட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இஷாரா செவ்வந்தி இந்தியா செல்ல உதவிய யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த முக்கிய நபர் ஒருவர் இன்று அல்லது நாளை கைது செய்யப்படுவார் என கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவு பாதாள உலக குற்றவாளிகள், போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் மற்றும் பிற குற்றவாளிகளை படகு மூலம் இந்தியாவுக்கு சட்டவிரோதமாக கொண்டு செல்லும் ஒரு வலையமைப்பை அடையாளம் கண்டுள்ளது. இந்த குழுவின் மூலம் கடந்த சில ஆண்டுகளில் குற்றவாளிகள் மற்றும் பாதாள உலக துப்பாக்கிச் சூடு நடத்தியவர்கள் உட்பட சுமார் 100 பேர் இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளனர் என்பதும் தெரிய வந்துள்ளது. இந்த கும்பலைச் சேர்ந்த 2 சகோதரர்கள் கேரளா கஞ்சா கடத்தல் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சகோதரர்களில் மூத்தவரான ஆனந்தன் இந்த குழுவின் மூளையாக செயல்பட்டதாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நேபாளத்தில் பிடிக்கப்பட்டு இந்த நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட 6 பேரில் இஷாரா செவ்வந்தியும் ஆனந்தனால் இந்தியாவுக்கு கடத்தப்பட்டவர் என்பது தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணத்தின் அரியாலையிலிருந்து இஷாரா செவ்வந்தி ஒரு மீன்பிடி படகில் ஏற்றப்பட்டு இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டதுடன் அங்கு அழைத்துச் செல்ல அவரிடம் 5 லட்சம் ரூபாய் பெற்றுக்கொண்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அந்த பணத்தை JK பாய் கொடுத்தது தெரியவந்துள்ளது. இஷாரா செவ்வந்தி கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணத்தில் ஆனந்தன் என்ற கடத்தல்காரரின் 2 வீடுகளில் தங்கியிருந்துள்ளார். இஷாரா செவ்வந்திக்கு கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணத்தில் தங்குமிடம் வழங்கி நாட்டை விட்டு வெளியேற உதவிய 4 பேரும் கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இஷாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு எடுத்துச் சென்ற படகையும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அந்த படகையும் ஆதாரமாக காவல்துறையினரின் காவலில் எடுக்கப்பட உள்ளது.
இவ்வாறு ஆனந்தன் சகோதரர்களின் பாதுகாப்புடன் இந்தியாவுக்கு தப்பிச் செல்லும் பாதாள உலக குற்றவாளிகளுக்கு JK பாய் மற்றும் சிலோன் பாய் ஆகியோர் இந்தியாவில் தங்குமிடம் மற்றும் வசதிகளை வழங்குகின்றார்கள். விசாரணையில் ஆனந்தனும் அவருடைய சகோதரர்களும் பாதாள உலகத்துடன் தொடர்புடைய குற்றவாளிகள் மற்றும் பல்வேறு குற்றங்களுக்காக காவல்துறையினரால் தேடப்பட்டவர்களை இந்த வழியில் நாட்டை விட்டு தப்பிச் செல்ல உதவும் வகையில் 5 லட்சம் முதல் 10 லட்சம் ரூபாய் வரை வசூலிப்பது தெரியவந்துள்ளது. பிரான்சில் பல்வேறு நாடுகளூடாக துவிச்சக்கர வண்டியில் சுமார் 10,000 கிலோமீட்டர் தூரத்தை கடந்து இன்று பிற்பகல் சோரனின் என்ற இளைஞன் யாழ்ப்பாணம் வந்தடைந்துள்ளார். யாழ்ப்பாணம் நல்லூரை பூர்வீகமாக கொண்ட குறித்த 28 வயதுடைய சோரான் என்ற இளைஞன் இலங்கையின் மகத்துவத்தை உலகுக்கு எடுத்துச் செல்லும் ஒரு பொறிமுறையாகவே இந்த துவிச்சக்கர வண்டி பயணத்தை முன்னெடுத்து யாழ்ப்பாணத்தை வந்தடைந்ததாக தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஊடகவியலாளர்களை சந்தித்து தனது பயணம் குறித்து இவ்வாறு கூறிய அவர் மேலும் தெரிவிக்கையில்,
Jaffna நல்லூர். ஸோ நான் இப்போ 2 வருஷத்துக்கு முன்னமே முடிவு எடுத்துட்டேன், Jaffna வரைக்கும் சைக்கிளில் வருவோம்னு சொல்லி. அம்மாட்ட தான் நான் சொன்னான்.
Okay. Continue. No. Okay.
Pardon, sorry. அதே மாதிரி கிளம்பி நிறைய தடைகள் வந்து கஷ்டம் வந்து வெயில், காற்று, மழை தாண்டி ஒவ்வொரு நாளும் ஓடணும் ஓடணும்னு சொல்லி ஜஃப்னாக்கு வந்து இன்றைக்கு வந்துட்டேன். 3 மாதமாக 10,000 கிலோமீட்டர் கிட்ட ஓடிட்டேன். நான் இது எதுக்கு செஞ்சேன்டா, Jaffna வந்து நான் 10 வருஷத்துக்கு முன்னமே வந்திருக்கேன். 10 வருஷத்துக்கு முன்னே வந்து எனக்கு Jaffna இந்த நாடு தான். அப்போ திருப்பி இந்த நாட்டுக்கு வரணும்னு சைக்கிளில் வந்து மிச்ச நாட்டிலையும் பார்த்து அவங்களோட கலாச்சாரத்தையும் அறிஞ்சு கொண்டு எங்களோட அப்பா அம்மாவோட ஊருக்கு வரணும்னு சொல்லி நான் இப்போ வந்திருக்கேன். ஸோ voilà.
உங்களோட ரூட் இருக்கா சொல்லுங்க. பாரிஸ்லேருந்து Jaffna வந்த ரூட் இருக்கா?
பாரிஸ்லேருந்து Jaffna வந்து ரூட் வந்து ஜெர்மனால் வந்து Austria, Slovakia, Hungary, Serbia, Turkish, Georgia, ஜார்ஜியாலேருந்து Kazakhstan, Uzbekistan, Afghanistan. இப்போ இந்த வந்து பாகிஸ்தான்லாம் செய்ய முடியாமல் போயிடுச்சு. சொன்னால் பார்டர் க்ளோஸ், பாகிஸ்தான் இந்த பார்டர் க்ளோஸ். இப்போ அதில் ஃப்ளைட் எடுத்து நியூ டெல்லியில் வந்து, நியூ டெல்லியிலேருந்து முழுக்க இறங்கி இங்கே வந்து நாகப்பட்டினத்துலேருந்து நான் போட் எடுத்து வந்தேன். ஸோ
மொத்தம் 13 நாடு, 10,000 கிலோமீட்டருக்கு மேலே ஓடி இருக்கிறார் சைக்கிள்.
ம் ம்
13 நாடு கடந்து வந்திருக்கிறார் இந்த ட்ரிப்பில் சைக்கிள்.
ம் மொத்தமாக 10,000 கிலோமீட்டர் கிட்ட 3 மாதத்தில் செஞ்சு ஒரு 13 நாடு கடந்து இங்கே யாழ்ப்பாணம் வந்திருக்கேன்.
ஒரு பயணத்துக்கு ஒரு பர்பஸ் இருக்கும். இப்போ நீங்கள் Jaffna, பாரிஸ் டு ஜெஃப்னான்ற இந்த பயணத்தோட பர்பஸ் என்ன, என்ன நோக்கம் அல்லது என்ன மோட்டிவ் நீங்கள் முன்வைக்கிறீங்க?
எனக்கு வந்து Jaffna வந்து நிறைய காலம் கொஞ்சம் எல்லாம் இப்போ நல்லா நிலைமைக்கு வந்திருக்கு. எனக்கு என்னென்னா Jaffna வந்து வேர்ல்டுக்கே ஜஃப்னாவை காட்டணுன்ட்டு எனக்கு ஒரு நோக்கமானது. Jaffna வந்து நிறைய நிறைய பிளேசஸ் இருக்குது, நிறைய பீப்புள்ஸு, நல்ல நைஸான பீப்புள்ஸ் எல்லாம் இங்கே பார்க்கலாம் வந்து என்று சொல்லி தான் இந்த இது நான் ஸ்டார்ட் பண்ணேன், வாய் பாரிஸ் டு Jaffna. இப்போ எல்லோரும் Jaffna விட்டு போயிருக்கிறாங்க. இப்போ எனக்கு என்ன விருப்பம்னா திருப்பி ஜஃப்னாக்கு வரக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாருக்கும் அந்த ஒரு வாய்ப்பு கொடுத்து வரலாம், வந்து நிறைய விஷயம் ஜஃப்னாவில் பண்ணலாம்னு சொல்லி அதுக்காண்டி தான் நான் பாரிஸ் டு ஜஃப்னான்னு போட்டு இந்த இதுக்கு.
நிறைய நாடுகளை கடந்து வந்திருக்கிறீங்க. உங்களோட அந்த பயணம் எப்படி ரிசீவ் பண்ணப்பட்டது ஒவ்வொரு நாட்டு அரசாங்கங்களால் அல்லது அமைப்புகளால்? ஒவ்வொரு நாடுகளும் எப்படி வரவேற்றது?
எப்படி வரவேற்பு செய்கிறதா? அதில் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு மெசேஜ் பண்ணியிருப்பாங்க, ஒரு நாட்டுக்கு போய்க்க கவனம், அவங்க இப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்கன்னு சொல்லி கவனமாயிருன்னு சொல்லி. நான் அப்படி போனதில்லை, பெருசாக அப்படி ஒன்றும் தோணல. நல்லா எல்லோரும் என்னை நல்லா அழைத்து வீட்டை வந்து தங்குங்கோ. இப்போ நான் ரோட்டில் போயிருந்தால் கூட காரில் நிறுத்தி எனக்கு தண்ணி தருவாங்க, சாப்பாடு தருவாங்க, எங்களோட வீட்டை வந்து தங்குங்கன்னு சொல்லுவாங்க. ஒன்றுமே கேட்காம அவங்களே நிறைய பேர் வந்து என்னை வந்து நல்லா நல்ல மாதிரி பார்த்து அனுப்பி விட்டாங்க. அது ஒவ்வொரு நாட்டிலையும் அப்படி நடந்திருக்கு எனக்கு.
உங்களோட இந்த பயணம் நிறைவு பெறுற சந்தர்ப்பத்தில் புலம்பெயர்ந்து வாழ்கிற தமிழர்களுக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
விளங்கல உங்களுக்கு கேள்வி.
புலம்பெயர்ந்து வாழ்கிற டயஸ்போரா தமிழர்களுக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து இந்த பயண முடிவில் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
J'ai pas compris ce qu'il a dit.
புலம்பெயர்ந்தா இங்கே இருந்து அங்கே வந்தாக்களுக்கு
நீங்கள் வந்து
Ah.
என்ன சொல்ல விரும்புகிறீங்களா?
கொஸ்டின் விளங்கிட்டுதானா?
அங்கத்த ஊர் மக்கள், அங்கே உங்களோட நாட்டு
அதான் இங்கேருந்து புலம்பெயர்ந்த
Est-ce que tu veux passer comme message
உங்களுக்கு நான் மெசேஜ் அனுப்பினாக்கள் அல்மான் அந்த இடங்கள் எல்லாம் உங்களுக்கு மெசேஜ் அனுப்பி
நாடு வெளிநாடுகளுக்கு வந்திருக்கணும், அவைகளுக்கே நீங்கள் என்ன சொல்ல?
Ok.
அவங்க என்ன சொல்ல விரும்பி?
Après,
les gens qui sont déplacés
les gens qui sont?
et la communauté, la diaspora sri-lankaise qui
Ouais. Que les gens au Jaffna, on a une deuxième chance et ah, sorry. Oh, ok. <laughs> அங்கே ம் Ouais.
message d'espoir. அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜ் என்று சொல்லட்டாம் வெளிநாட்டில் இருக்கிற தமிழாக்கள்.
வாலா.
யா, வெளிநாட்டில் தமிழர்கள் இப்போ நான் அங்கேருந்து வந்து இல்லை ஒருத்தரும் நம்ப மாட்டாங்க. நான் சைக்கிள்லேருந்து வர போகிறேன், ஏன் ஜஃப்னாக்கு திருப்பி வர போகிறேன், நீங்கள் அங்கே அந்த ஊரை விட்டு போயிருக்கீங்க வெளிநாட்டில், ஏன் திருப்பி அந்த ஊருக்கு போக போகிறீங்க? என்னை பொறுத்ததுக்கு இங்கே வந்து எனக்கு நிறைய நிம்மதி இருக்குது. நான் இங்கே வந்து திருப்பி வாழக்கூடிய மாதிரி இருக்குது. திருப்பி எல்லாம் என்ன நிறைய விஷயம் கூட இங்கே திருப்பி பண்ணலாம். அங்கே பண்ணுற மாதிரி ஃப்ரான்ஸில் வந்து இப்போ போயிருக்கிறோம். நான் அப்பா அம்மாக்கள் தேவையான விஷயத்தில் தான் அங்கே இருந்துட்டு போனவ அவங்களோட பிள்ளைகளுக்காண்டி. இப்போ எங்களுக்கு திருப்பி வர்ற காசாக இருந்தது. அதாவது இப்போ சைக்கிள் வந்து ஒரு நைஸாக எல்லாருக்கும் ஒரு மெசேஜை பாஸ் பண்ணலாம். அந்த welcome பண்ணுறதுக்கு எல்லாரையும் நான் நன்றியை தெரிவிக்கொள்கிறேன். ரைட் ஃபார் சிலோன் இந்த இதெல்லாம் இங்கே வந்து எனக்கு அந்த போலீஸு இதெல்லாம் கார்டு ஆர்கனைஸ் பண்ணி இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி எனக்கு மிக்க நன்றி. Arnold thank you. Pawan, எல்லாரும், விது, சுகண்ணா எல்லாருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். அதையும் விட தொடங்கிலேருந்து ஒரு 10,000 ஃபாலோவர்ஸ் கிட்ட எனக்கு இன்ஸ்டாகிராம் வந்துட்டான். ஒவ்வொரு நாளும் எனக்கு மெசேஜ் அனுப்பினாரு. ஒரு நாள் நான் ஒரு ஸ்டோரி போடலைன்னா எங்கே இன்னும் நிற்கிறீங்க, எங்கே போயிட்டீங்க, ஏதாச்சும் உங்களுக்கு நடந்துட்டாண்டு ஒவ்வொரு நாளும் எனக்கு மெசேஜ் பண்ணி எங்களை என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் நன்றி நன்றி.
நான் பிறந்த இடம் கரவெட்டி மேற்கு கண்பொல்ல. நான் வந்து மறிபண்ண இடம் நல்லூர் Jaffna. என்னுடைய மகன் பிறந்தது. நான் பிரான்ஸுக்கு போய் கிட்டத்தட்ட 40 வருஷம்.